ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாம் லமூர் பீச்சுக்கு போக போகிறோங்க. அதுவும் mowgliயை ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வேற லெவலில் இருக்க போகுது. வாங்க பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஹெல்மெட்டை கலத்து கலத்து கலத்து, ஒரு கலத்து, ஒரு ஹாய் மட்டும் சொல்லிக்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, வீடியோ பார்த்து. நண்பர்களே, நாங்க என்ன பயணத்தை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கோம். mowgliயை சென்டர்ல உட்கார வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க நண்பர்களே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆழ்வார் கோயிலை தாண்டிட்டோம். தாண்டி நேர எர்ணியல் ரோட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். என்னன்னா எர்ணியல்ல இருந்து தான் நம்ம இடது சைடாட்டு போயாச்சுன்னா தான் நம்ம போக வேண்டிய இடம். வலது பக்கமாக போயாச்சுன்னா திங்கள் சந்தைக்கு போகிற வழி. நம்ம சப்ஸ்கிரைபர் யாரோ கையை காட்டிட்டு போறாங்க mowgliயை பார்த்து. பாத்தீங்களா நீங்க? நண்பர்களே, நம்ம எர்ணியல் பக்கமா வந்துட்டோம். அங்க பாருங்க, அங்க பாருங்க, ஐயோ ஐயோ, அங்க பாருங்க, அழகா இருக்கு பாத்தீங்களா? தள்ளையும் பிள்ளையும் எங்கேயோ ஓடி போறாவ, செம்மையா இருக்கு. சரி, நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போவோம். இங்க பாருங்க, இனி நம்ம இங்க இருந்தும் ரோடு பிரியும். அதாவது இடது பக்கமா ஒரு ரோடு போவோம், வலது பக்கமா ஒரு ரோடு போவோம். நம்ம வலது பக்கமா தான் போகணும், சரிங்களா?
இது என்னத்தினால எத்தி சாடியாவ தெரியுமா? ரோட்ல வேற ஆளு நிக்க தெரியுமா இவியலாவ மாதிரி, அந்த நேரம் எத்தி சாடியாவ.
mowgli என்ன பண்ணுது தெரியுமா நண்பர்களே? வண்டியிலேருந்து எழும்பி எழும்பி சாடுது. இங்க பாருங்க, என்ன பாருங்க, இந்த மாதிரி ரோட்ல இவியலுக்கு சொந்தக்கார இவியலை பார்த்த உடனே எத்தி எத்தி சாடி ஓடுது. நான் எப்படியோ கண்ட்ரோல் பண்ணி பிடிச்சு வச்சிருக்கேன் கேட்டீங்களா? ஆனா ஆளு கொள்ளாம். இந்த மாதிரி பயணம் பண்ணி போறது உங்களுக்கு உண்மையிலே பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க நண்பர்களே.
நண்பர்களே, இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருணாச்சல காலேஜ். அதாவது இதுல இடது சைடு போயாச்சுன்னா அருணாச்சல காலேஜ். ஆனா கொஞ்சம் தூரம் போகணும். ஆனா நம்ம நேர போக வேண்டிய இருக்கனால நம்ம நேரம் தான் போய் ஆகணும், சரிங்களா? நம்ம இனி கணபதிபுரத்தை நோக்கி போகணும். ஏன்னா நம்ம போக வேண்டியது L'amour beach, ஓகேங்களா? நண்பர்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னா, இன்னும் இந்த குளம் இருக்குல்ல, இந்த குளத்தோட அருவுல ஒரு பாதை இருக்குது. வரும்போது அந்த பாதை அண்ணா தெரியுது பாத்தீங்களா? இந்த பாதையிலோடி தான் நம்ம வர போறோம். இதுதான் வெள்ளி சந்தை. இங்க வந்து எல்லாரும் பரபரப்பா இருப்பாங்க. எனி டைம் இங்க பிஸி தான், அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான இடத்த உங்களுக்கு காணிச்சு தரேன். பார்க்கும்போதே ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியம்னா அவ்வளோ பில்டப் இல்லைதான். என்னன்னா ரமா அப்படின்னு சொல்லி ஒரு தியேட்டர் இங்கதான் இருக்கு. நேருங்க தெரியுது. ஆனா நான் இங்க எல்லாம் படம் பார்க்க வந்தது இல்லைங்க. ஆனா ஏதோ கொஞ்சம் புதுசா இருந்த மாதிரி இருக்கு. ஓகே, நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போவோம். mowgli குட்டி கிட்ட இருந்து குடஞ்சி குடஞ்சி இருக்கியா, என்னை இறக்கி விட்ட அப்புறம் என்ன பண்ணியான்னு பார்க்கணும், கேட்டீங்களா? இப்போ 3 ரோடு பிரியும் பாருங்க. அதுல நம்ம என்னன்னா kanyakumari ரோட்டை தான் பிடிச்சாகணும். அதாவது இடது பக்கம் நேரா போயாச்சுன்னா உதயா காலேஜ் வரும். வலது பக்கமா திரும்பியாச்சுன்னா பழைய உச்சக்கடை அப்படின்னு ஒரு இடம்.
நண்பர்களே, நாம இப்ப ஆலங்கோட்டை அப்படின்னு உள்ள இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச தூரத்துல நம்ம L'amour beach இடம் வந்துடும். நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? கணபதிபுரம் வந்தாச்சா? கணபதிபுரம் வந்தாச்சா? போயிட்டே இருப்போம்.
அதாவது இந்த இடத்துல வந்த உடனே ஒரு குளிர் காற்று அடிக்குது பாத்துருங்க. அப்போ அதுக்கு அடையாளம் என்னன்னா நம்ம கடற்கரையை நெருங்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஆனா நல்லா வெயிலா இருக்குங்க. அதுதான் அங்க பாருங்க, அங்க பாருங்க, இங்க ஒரு காலேஜ் இருக்குங்க. அன்ன விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. ஓஹோ, எப்பாடா, நம்ம ஏதோ ஒரு புதுசா ஒரு காலேஜையும் பார்த்த மாதிரி ஆச்சு. சரி போவோம். இங்க பாருங்க, லெமூர் கடற்கரை செல்லும் சாலை. இந்த போர்டை பார்த்த உடனே நமக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்கும், ஓகே நம்ம கிட்ட வந்துட்டோன்னு. இந்த மாதிரி குளத்தை பார்த்தோன்னே இறங்கி குளிக்கணும் போல இருக்குங்க. முன்னாடி எல்லாம் நாம இந்த மாதிரி குளத்தை கண்டாலே இறங்கிருவோம்.
எவ்வளோ ரூபா கேட்காரு? 5 ரூபாயா 10 ரூபாயோ தெரியல.
இப்போ நாம் 5 ரூபா டிக்கெட்டு கட்டியிருக்கோம் பார்த்துடுங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த இடத்துலேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் போகணுன்னா, அதுவும் வாகனத்தை கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம இந்த 5 ரூபா கட்டி தான் ஆகணும். காரெல்லாம் கொண்டு போகிறாங்க, அது தெரியலை, அது எவ்வளோ ரூபான்னு செம்மையாக தெரியலை. இங்கே பாருங்க, இதுக்கு கிட்ட வந்தோடனே நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. வாகனங்களை வெளியே விட்டுட்டு நிறைய பேர் உள்ள இருக்காங்கன்னு நினைக்கிறேன், கேட்டீங்களா? இந்த லெமூர் பீச்சுக்கு ஆயிரங்கால் பொலிமுகம் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. இது வந்து 1914 அந்த காலகட்டத்திலேருந்து இது கொஞ்சம் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில படங்களை இங்கே வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கேட்கும்போதே ஆச்சரியமா இருக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தோணுது நமக்கு, அந்த இடத்துல நம்ம வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லும்போது. இவியலா பாருங்க, இங்க வந்து மண்ணு தோண்ட தொடங்கியாச்சு. சரி, இங்க பாருங்க, இந்த செட்டப் நல்லா இருக்குங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, பார்க்க நல்லாவே இருக்கு. இங்க பாருங்க, ஏதோ நிறைய கருத்துக்கள் எல்லாம் போட்டிருக்கு, ஆனா உடஞ்சிருக்கு, என்னன்னு வாசிக்க முடியல. சரி போவோம் உள்ள. அதாவது இந்த பகுதியில யாருக்காவது திருமணம் நடக்குது அப்படின்னு வைங்களேன், உடனே இந்த இடத்துல வந்துதான், அங்க பாருங்க mowgliய, இந்த இடத்துல தான் போட்டோ ஷூட் எல்லாம் பண்ணுவாங்க விதவிதமா. அங்க பாருங்க, இங்க இப்பதான் நான் மேல வாரேன், கொஞ்சம் ஆட்கள் எல்லாம் அங்கங்க இருக்காங்க. ஏ அப்பா, செம்மையா இருக்குல்ல. mowgli குட்டி இப்பதான் ஓடி வருது. கடற்கரையை பார்த்தோன்னா அவளுக்கு என்ன செய்யணும்னே தெரியல. இந்த மாதிரி இடத்துல தான் உட்கார்ந்து போட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்க பாருங்க. ஆனா இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம ஈவினிங் வந்தா செம்மையா இருக்குங்க. நான் மத்தியான நேரம் வந்தேன், எப்போ வெயில் பட்டைய கலப்புது கேட்டீங்களா. இதுல எல்லாம் எப்படி இருக்க முடியும், சுட்டு கொளுத்திரும். இந்த புல்லெல்லாம் பார்த்தோன்னா mowgliக்கு சந்தோஷம்தான். அங்க பாருங்க, அவிய தின்ன தொடங்கியாச்சு. எங்க என்ன யாதுன்னு ஒன்றும் பாப்பு கிடையாது. அது என்ன செடின்னு கூட தெரியாது, ஒரே தீத்தி. சங்கிலியை போட்டு தான் கூட்டிட்டு போக வேண்டியே இருக்கு. யானு தெரியுமா, பக்கத்துல நிறைய பேர் படுத்து கிடக்கானுவ வில்லனுவ, எப்ப சண்டை வாரானுன்னு தெரியாது. அதனால டக்குன்னு இவ்வளவு தூக்கணும்னா நம்ம சங்கிலியை போட்டு தான் கூட்டிட்டு போய் ஆகணும். கடற்கரையை கிட்ட போய் வேணா நம்ம அவுத்து விட்டுறலாம், சரிங்களா?
செம்மையா இருக்குது இந்த வியூ. நான் வந்து ஒவ்வொரு இடமா காணிச்சு தாரேன், கட்டாயம் நீங்க பாருங்க சரியா? mowgliயை கூட்டிட்டு வந்து இன்னைக்கு பெரிய பெரிய சந்தோஷமா இருக்கு. பார்ப்போம் வாங்க. நண்பர்களே, ஒரே வெயில் கேட்டியலா? mowgli தரையில நின்னால்னா அவளுக்கு காலு வலிக்கும், சூடா வேற இருக்கு. அதனால நம்ம அவளை தூக்கிட்டு தான் போய் அவனை வெயில் பார்த்தியாளா? சரி வாங்க, இடத்த காட்டி தாரேன். சப்போ குட்டி வா. நண்பர்களை, செம்ம வியூ கேட்டீங்களா? ரொம்ப நாளைக்கு பிறகு mowgliயும் கூட்டிட்டு மலை பிரதேசத்துக்கெல்லாம் போயிருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்ம கடலை சுத்தி பார்க்க போறோம். வேற லெவல்ல இருக்க பாருங்க நண்பர்களே. mowgliயை விளையாட விடணும்னு ஆசை. இதுல ஏன் விடலைன்னா வெயில், மணல் சூடு, அவன் நடந்து விட மாட்டா. அதனால கடற்கரை கிட்ட போய் அவளை நம்ம கீழே விட போறோம். இன்னைக்கு இது செம்ம வியூவா இருக்கும். ஐயோ நல்லா இருக்கு நண்பர்களே. ஏ mowgli குட்டி வா குட்டி ஓ ஆமாடா. ஏ வா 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 இங்க வா. வெயில் நேரு நிறைய பேர் எப்படி வா. எடக்கு எடக்கு சுத்தி சுத்தி காட்டுங்க. ஆ சரி சரி, மைக் இருக்கோ, மைக் இருக்கிறத மறந்துடே. குட்டி நீ என்ன டீ செய்ய? மைக்க பிடி டீ. அங்க எல்லாம் என்ன இருக்குன்னு தெரியல. இல்ல நீ தண்ணி குடிக்க போடுறது.
இல்லைங்க, mowgli எதத்தையோ பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். அங்கே இருக்க, ஐயோ ஐயோ, என்னத்தையோ பார்த்துட்டாக ஓடிட்டா.
இதை பாருங்களேன், இந்த கடற்கரை கிட்ட வந்து நின்ன உடனே ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் தான். நீங்க இன்னும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போனீங்கன்னா தெரியும், நிறைய லவ்வர்ஸ் அங்கங்க இருப்பாங்க ஜோடி ஜோடியாட்டு.
நண்பர்களே, இன்னும் கொஞ்சம் தூரம் அங்கெல்லாம் போயாச்சுன்னா இன்னும் நிறைய இடங்களெல்லாம் பார்க்கலாம். நான் mowgliயும் கூட்டிட்டு கடற்கரையில் நடந்து போயிட்டு இருக்கேன்.
நண்பர்களே, நிறைய பேர் இதை குட்டி மாலத்தீவு அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துடுங்க.
செம வியூ கேட்டீங்களா இந்த இடம்.
mowgli mowgli அழகா இருக்கா? அங்க வச்சு இவன் தோல்ல இருக்க நேரம். ஆமா.
நண்பர்களே, mowgliயை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க. நண்பர்களே, இங்க நிறைய கடைகள் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா பெரிய அளவுல இங்க கடைகள் எல்லாம் இல்ல பார்த்துடுங்க. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஈவினிங் வந்தா தள்ளு வண்டியில சாப்பாடு கொண்டு வரவங்க எல்லாம் வந்து இங்க நிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நண்பர்களே, இங்க பாருங்க, லீபனுக்கிட்ட mowgli விளையாடிட்டு இருக்கா. வேற யாருக்கிட்டையும் போகவே மாட்டா. நண்பர்களே, நம்ம இப்போ வெளியே வந்துட்டோம். ஸோ இப்போ இந்த தென்னை மரம், இந்த போர்டு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய அரண்மனைக்குள்ள போயிட்டு வந்த ஃபீலிங் தான் இருக்கு. ஆனால் உள்ளே இருக்கிறதோ ஒரு பீச்சு. எப்படி இருந்தது பார்த்தீங்களா? ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னன்னா, நான் சொன்ன மாதிரி வந்த வழி வேற, போகிற வழி வேறையா இருக்க போகுது. இது உங்களுக்கு வேற லெவலில் இருக்க போகுது. ஓகே, கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஏன் இந்த வழியெல்லாம் சூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெல்லா மேரி காலேஜ் வந்து நிறைய பேருக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது. நிறைய பேர் படித்தவங்களும் இருப்பாங்க, இப்போ படிச்சுட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க. அப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க படித்த ஞாபகத்தை கொண்டு வர மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ எப்படியும் அதை கிராஸ் பண்ணி போகும்போது நம்மளாம் ஒரு நாள் படித்தோம், இல்லை படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும்ல, அதுக்காக தான். எப்படி இருக்குன்னு பாருங்க. நடுவில் யார் இருந்துக்கிட்டு ஆயாட்டு, என்ன ஒரு வாழ்க்கை. எனக்கும் நல்லா சந்தோஷமா இருந்து இவ்வளோ கூட்டிட்டு போனது. நம்ம இனி கல்லுக்குட்டி அந்த ரோட்டோட தான் போனோம் பார்த்துடுங்க. இந்த பக்கம் போயாச்சுன்னா பிள்ளை தோப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம பயணத்தை தொடர்ந்து போவோம். நண்பர்களே, நம்ம இப்போ வந்து ஸ்டெல்லா மேரி காலேஜை நெருங்கிட்டோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பேக் சைடு தான். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஃப்ரண்ட் சைடு பார்த்துடலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் பேக் சைடு தான் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இதுதான் அப்படி பேக் சைடுலேருந்து படிச்சுக்கிட்டு வெளியே வர இடம். இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடம் எல்லாம் நான் தெரியுதா? இதுதான் ஃப்ரண்ட் சைடு. செம்மையா இருக்குல்ல? இன்னைக்கு ஏன் வெறிச்சோடி கிடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க, அதனால தான். இல்லைன்னா இந்த இடம் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, பார்த்துக்கிடுங்க. தொடர்ந்து பயணத்தை ஆரம்பித்து போயிட்டே இருப்போம். இன்னும் நம்ம நிறைய இடங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. என்னன்னா, காலேஜில் இன்னைக்கு கூட்டம் இல்லை, ஆனால் இன்னும் கூட்டம் உள்ள ஒரு இடத்த காணிச்சு தரேன். அது உங்களுக்கு இன்னும் வேற லெவலில் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அது கொஞ்சம் டைம் ஆகும். இங்கே பாருங்க, இது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பழக்கடை இந்த இடத்துல.
இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலேஜ் பசங்க எல்லாம் கட்டை அடிச்சிட்டு இங்கோடு தான் ஒளிச்சு ஓடுவாவ அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையா பொய்யான்னு தெரியல. இந்த இடத்த பார்க்கும்போதும் எனக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வருது. உங்களுக்கு எப்படி வருது அப்படின்னு உள்ளதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரிங்களா? நண்பர்களே, இந்த குளத்தை பார்த்தீங்களா? இந்த குளம் யாதுன்னு உங்களுக்கு புரியுதா? நான் ஸ்டார்டிங்கில் இந்த வழியோட தான் நாங்கள் வெளியே வருவோம் அப்படின்னு சொன்னேன் தெரியுமா? அதே வழிதாங்க. இப்போ நம்ம வெளியே போயாச்சுன்னா அந்த பாதையிலோடி வெளியே வரும். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்னது புரிஞ்சிருக்கும். சில பேர் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அது என்ன சொன்னானே புரியாமல் ஆயிருக்கும். ஓகே, பரவாயில்ல. பார்த்தீங்களா, இதுதான் அந்த இடம். நம்ம வலது பக்கமாக போகணும், ஆனால் நம்ம இனி இடது பக்கமாக போயாகணும், சரிங்களா? mowgli குட்டியை பாருங்களேன், எவ்வளோ ஹாயாக உட்காந்து இடத்த பார்த்துட்டு வாரான்னு. அவளுக்கு இந்த மாதிரி ட்ராவல் எல்லாம் நல்லா பிடிக்குங்க. ஏன்னா எனக்கு முன்னாடியே தெரியும், நான் நிறைய இடத்துல வெளியே கூட்டிகிட்டு போனனால அவள் எவ்வளோத்துக்கு என்ஜாய் பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது நம்ம இனி கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா 4 வழிச்சாலை ரோடெல்லாம் போடுறாங்க பார்த்துருங்க. அதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். அது வந்து எப்படின்னா பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு மலை பிரதேசத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அதாவது மேலே ட்ரெயின் தண்டவாளம் எல்லாம் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ஏரியா. அது நான் கடைசியில் வரோம், கடைசியில் நம்ம கிட்டத்தட்ட கடைசி கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த காட்சியெல்லாம் எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? நான் சொன்ன இடத்த நெருங்கிட்டோம் நண்பர்களே. பார்த்தீங்களா, நேர ஒரு மண்மேடு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் ட்ரெயின் தண்டவாளம். செம்மையா இருக்குல்ல? கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க.
இப்போ பாருங்க, இதுதான் ட்ரெயின் தண்டவாளம். இது முடிஞ்ச உடனே ஒரு அரிய காட்சி ஒன்று பார்க்க போகிறோம். பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே இருக்க ஒருத்தன் இவ்வளோ தெனா விட்டா நடந்து போகிறான் பாருங்க ரோட்டில். சரி நண்பர்களே, இனி நான் சொன்னதுல இன்னும் ஒன்றே ஒன்று தான் பாக்கி இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெல்லா மேரி காலேஜை பற்றி சொன்னேன், அங்கே வெறிச்சோடி கிடக்கு அப்படின்னு. இன்னொரு இடத்துல அலை மோதிய மாதிரி கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அந்த இடம் எதுன்னு இனி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்க, இந்த இடத்த பாருங்க, ஏதோ பயங்கரமான ஏரியா மாதிரி இருக்கா. இது வந்து உங்களுக்கு என்னன்னா, எரணியில இருந்து நம்ம தக்கலைக்கு போக்குள்ள இன்னொரு ரூட்டு. நம்ம மெயின் ரூட்டாட்டு வருவோம், கண்ணாட்டு வலை, அடுத்த ஆழ்வார் கோயில் அப்படி இப்படின்னு வருவோம். அங்கே இருக்க வயலெல்லாம் எப்பவுமே பார்த்துடுங்க, இனி கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்க முடியாது. இதையும் பார்த்து ரசிச்சுடுங்க. இது வந்து என்னன்னா உள் ஏரியா, இந்த ஆத்தி வெள்ளை, அண்டி ஆபீஸு அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய இடங்கள் எல்லாம் உள்ள இருக்கு. அது இங்க உள்ளவங்களுக்கு தெரியும், புதுசா பாக்கியவங்களுக்கு தெரியாது. நான் ஊருக்குள்ள போனோன்னா உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? இன்னொரு விஷயம் நண்பர்களே, நம்ம போடியதுல எந்த கேட்டகரியான வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு உள்ளதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து கண்டிப்பா நான் பண்ணுவேன். நண்பர்களை மன்னிச்சிருக்க, என்னன்னா நான் 4 வழிச்சாலை வேலை நடக்கிறதே நான் உங்கள்கிட்ட காணிச்சு தாரேன்னு சொல்லியிருந்தேன். அது இனிதான் வருது பாருங்க. இப்ப பாருங்களேன், இதுக்கப்புறம் தான் இன்னொரு முக்கியமான இடத்தையே நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது எங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை எங்க அதிகமாக மக்கள் தொகை கூடுவாவ அப்படின்னு உள்ள இடம். சரிங்களா? இப்ப பாருங்களேன், இந்த 4 வழிச்சாலை எவ்வளோ நீளத்துக்கு எப்படி பிரம்மாண்டமா வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசதியா இருக்கும். பஸ் எல்லாம் ஓடக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. இது எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வருஷத்துல ரெடி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். முன்னாடி எல்லாம் இது பாதைகள் கிடையாது, காடு மேடு மாதிரி தான் இருக்கும். இப்பதான் கொஞ்சம் பாதைகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. நாங்க வண்டியில போறதை வச்சே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
நிறைய பேருக்கு மனசுல என்ன இருக்கும்னா, இவன் வந்து நிறைய பேர் கூடியதா ஞாயிற்றுக்கிழமையா அப்படின்னா ஒருவேளை சர்ச்சா இருக்குமோ, அதை தான் சொல்ல போறான் அப்படின்னு ஆவலா பார்த்துட்டு இருப்பிய நிறைய பேரு. ஆனா அதுதான் கிடையாது. நண்பர்களே, இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? விவசாயம்னா விவசாயம் தாங்க. அடுத்தது இன்னொன்னு கவனிச்சிங்களா, அங்க இருந்த ஆட்கள் நடமாட்டம் அதிகமா இருந்துகிட்டே இருக்கு பாத்தீங்களா? அங்கிருந்து வாரதும் போறதும் ஒரு சலசலப்பாட்டு. அதாவது ஒரு 50-60 வயசு அந்த வயசுல உள்ளவங்க எல்லாம் நிறைய பேர் இங்க கூடி கிடக்குது. காரணம் என்னன்னா, அரசு மதுபான கடை இருக்குங்க. வேற லெவல் இல்ல. இங்க பாருங்க எவ்வளவு பேர் குமிஞ்சிருக்காங்க. ஆனா கடை ரொம்ப சின்னது. மக்களோட நடமாட்டம் எவ்வளவுக்கு அருமையா நிறைய பேர் இருக்காங்க பாருங்க. எப்போ சரி, அங்க ஒரு மலையை பாத்தீங்களா? அதே ஒண்ணு பார்ப்போம். ஏன்னா நம்ம மெயினா வந்தது இயற்கை காட்சியை ரசிக்கிறதுக்கு தான். அதாவது நண்பர்களே, இந்த இடம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது அண்டி ஆபீஸு, அடுத்தது நான் மீன் சந்தைக்கு வாரது எல்லாமே இதுக்கு பக்கத்துல தான். கிட்ட வந்துட்டோம். ஸோ நான் அது வேற விளையாட்டு வருவேன், இது இந்த விளையாட்டு போறேன், அவ்வளோதான். இந்த பயணத்தை நம்ம தொடங்குனதே எதுக்காக அப்படின்னா, போறது ஒரு இடம், வாரது ஒரு இடம், அந்த மாதிரி மெத்தடில் தான் நான் இதை கிரியேட் பண்ணேன். நண்பர்களே, நம்ம இறங்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரே ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்துக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுன்னு உள்ள பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கும் ஒரு மோட்டிவேஷன் ஆட்டி அடுத்த வீடியோ ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். சரி நண்பர்களே, நாங்கள் போயிட்டு வரோம். Bye, take care.